வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு முக்கியமான விஷயம், நம்ம நாகபுரத்து இறைவிகளினுடைய பௌர்ணமி பூஜை பற்றின விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நிறைய பேர் வந்து திரும்பி போற நிகழ்வுகள் நிறைய இங்க நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இதை நான் மட்டும் முற்றுப்புள்ளி வைக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. பதிவுகளை பார்க்கணும், இல்லை கோவில் நம்பருக்காவது தொடர்பு கொண்டு கேட்கணும், அதுவும் கிடையாது. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிகழ்வுகள் வந்து நடக்குது. என்னன்னா, வாக்கு அப்படின்னு ஏதோ ஒரு சாட்டோ இல்லை ஏதோ ஒரு பதிவோ இல்லை யார் மூலமாவதோ கேட்டு ஒரு நம்பர் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்படி நினைச்ச நேரங்களெல்லாம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இல்லாத ஒரு நிகழ்வுகளுக்காக வந்து இந்த ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு ஆள் இல்லாம திரும்பி போகும்போது அது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 to 5 மணி 6 மணிக்கெல்லாம் வந்து நீங்க வந்து கதவை தட்டினது இந்த முறை வந்து ரொம்ப சங்கடமா இருந்தது. அவங்கெல்லாம் பதிவுகள் பார்க்கல, அதுதான் இந்த ஒரு நிகழ்வுகளுக்கான காரணமா இருக்கு இல்லையா? ஏன்னா வாக்குல உட்காந்துட்டோம் அப்படின்னா வாக்கு அம்மாவை பார்க்கணும்னா பார்க்கலாம், அது பிரச்சனை கிடையாது, எப்ப வேணாலும் பார்க்கலாம் அம்மாவை. ஆனா வாக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு முடிச்சுட்டு எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். ஏன்னா நான் பச்சை தண்ணி கூட குடிக்காம தான் வந்து வாக்கு சொல்றேன். அப்போ அந்த வாக்கு சொல்லும்போது அதை பயன்படுத்திக்கிட்டு மக்கள் வந்து என்ன விவரம் எந்த டைம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறது வந்து முறை தானே. ஆனா அதை தெரிஞ்சுக்கிறாம ரொம்ப வந்து சங்கடமா இருக்கு வந்துட்டு திரும்பி போற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்த பதிவு தெளிவாக கொடுக்குறேன், அதுபடி இனிமே நடந்துக்கோங்க. நாகபுரத்து இறைவிகளினுடைய ஒரு பேர் உத்தரவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய உத்தரவு அப்படின்னா, இனி வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இரவு தங்கி வாக்கு கேட்பவர்களுக்கு மட்டுமே வாக்கு. முதலாவது பௌர்ணமி நாளை அப்படின்னா அதுக்கு முத நாள் இரவு வந்து அங்க தங்கி இருந்து அம்மா கிட்ட வாக்கு கேட்கணும். இந்த வாக்கானது வந்து ஒவ்வொரு முறையும் அம்மாவுக்கு அபிஷேகம் வந்து மக்கள் முன்னாடியே நடக்க இருக்கு. இனிமேல் மக்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கும் போதே அம்மாவுக்கு வந்து அபிஷேக அலங்காரங்கள் முடிச்சு யாகமும் அன்னைக்கே நடக்குது. யாகத்துக்கு உங்களால முடிஞ்சது கொண்டு வந்து போட விருப்பம் இருந்தா, ஏன்னா விடிய விடிய யாகம் நடந்துட்டே இருக்கும். இந்த விடிய விடிய நடக்கிற யாகத்துல உங்களுடைய கர்மாக்கள் குறையிறதுக்கும் உங்களுடைய நலனுக்காகவும் ஏதாவது நவதானியங்களா இருக்கட்டும், யாகத்துக்கு உண்டான பொருள் ஏதாவது அங்க வந்து செலுத்தணும் அப்படின்னா தாராளமா செலுத்தலாம். முத நாள் வாரமேமா எங்களுக்கு என்ன தங்குறதுக்கு இடம், சாப்பாடு இதெல்லாம் அப்படின்னீங்கன்னா என்னைக்குமே நாகபுரத்துல அதுக்கு குறைவே இருக்காது. சாப்பாடு இருந்துட்டு தான் இருக்கும், தங்குறதுக்கு வசதி இருக்கு, உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம இருக்கும். விடிய விடிய நடக்கிற இந்த யாகத்துல கலந்துக்கிட்டு அம்மா கிட்ட அருள்வாக்கும் இரவு வாக்கு தான் நடக்குது.
கலந்துக்கங்க. இதுல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு வந்து அபிஷேகத்துல வெள்ளி நாணயங்கள் வந்து அபிஷேகம் பண்றோம். அந்த நாணயங்கள் யாரு வாக்கு கேட்கிறவங்களுக்கு மட்டும், யாருக்கு அம்மா உத்தரவு கொடுக்குறாங்களோ குழுக்கள் மூலமா அன்னைக்கு கேட்ட வாக்குக்காரங்க எல்லாரோட பெயர் எழுதி அம்மாயினுடைய திருப்பாதத்துல போட்டு காலம்பரை, அதாவது பூஜையெல்லாம் முடிச்சு கிளம்புற டயத்துல அம்மா அவங்களுடைய பாதத்துல போட்டு யார் பெயரை அம்மா வந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்து அந்த வெள்ளி நாணயங்களை வந்து நம்ம கொடுக்க போறோம் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இன்னும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியும் இரவு வாக்கு தான், இரவு பூஜை தான். இரவுல தான் இங்க தங்கி அம்மா அவங்களுடைய பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு தான் வாக்கும் இருக்கு. அதனால கவனமா திரும்ப திரும்ப சொல்றேன், முதல் நாள் இரவு, நாளை பௌர்ணமினா அன்றைக்கு இரவு வந்து தங்கி வாக்கு கேட்கறது ரொம்ப சிறப்பு. அம்மா அவங்க ஒரு உத்தரவு போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல முழுமையாக மக்களுடைய நலன் தான் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி மக்களுக்கான நிறைந்த நலன்களை முன்னிட்டு தான் இந்த ஒரு இரவு வாக்க கூட அம்மா எனக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அம்மா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பன்மடங்கு அதிகமா வந்து பலிதம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும், கஷ்டங்களை போக்குறதுக்கும், நோய்களை மாத்துறதுக்கும் ஒரு உரிய இடம் பார்த்தீங்கன்னா அது நாகபுரமா தான் இருக்கும். ஒரு உரிய வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம நாகபுரத்து இறைவிகளினுடைய வாக்கா தான் இருக்கும். அந்த வாக்கு பெறுவதற்கு நீங்க எல்லாமே வெளியூர்காரங்களா இருக்கட்டும், உள்ளூர்காரங்களா இருக்கட்டும், முன்பதிவு பண்ணக்கூடியவங்க கீழ்காணும் நம்பர்ல தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ அமாவாசைக்கு எப்படி அப்படின்னா, அமாவாசைக்கு நாகபுரத்துல கிடையாது. நாக சக்தி முருகன் ஆலயம், ஆண்டிப்பட்டி தாலுகா, தெப்பம்பட்டி, வேலப்பர் கோவில் ரோடு, தெப்பம்பட்டி ஊர்ல நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துல வாக்கும் இருக்கு, அன்னதானமும் இருக்கு. ஆக பௌர்ணமிக்கு நம்மளுடைய நாகபுரத்திலையும் அமாவாசைக்கு வேலபுரத்திலையும் வாக்கு கண்டிப்பா இருக்கு. வேலபுரத்துல, அதாவது நாகசக்தி முருகன் ஆலயத்துல இரவு வாக்காமா அப்படின்னா அப்படி கிடையாது. அமாவாசை அன்னைக்கு பகல் வாக்கு தான். பௌர்ணமிக்கு நாகபுரத்துல இரவு வாக்கு. தெளிவுபட கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தெரியாத நபர்களுக்கு தயவு செஞ்சு பகிர்ந்துடுங்க. மற்றபடி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல. நாகபுர இறைவிகளினுடைய பேரருள் உங்களுக்கு என்னைக்கும் நிறைந்து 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 கிடைக்க ஆசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.